இப்ப சுவாமி யாருக்கு? கனவிலும் தேவர்க்கு அரியோய் போற்றி. கனவுல கூட தேவர்களுக்கெல்லாம் சுவாமி காட்சி கிடைக்காதுங்க. அதனால தான் அவங்க நாம போய் மனுஷனா பிறந்தா பரவாயில்லை, தேவர்கள் நாம நமக்கு இந்திரன் போல வாழணுமே. நாம நினைப்பு எப்படின்னா, நாம இந்திரன் போல வாழணுமே நாம நினைக்கிறோம். அவன் நினைக்கிறான், யாரு? இந்திரன் நினைக்கிறான், நம்ம மனுஷனா பிறந்தா பாரு, தென்னகத்துல தமிழகத்துல பிறந்தமா பாடல் பெற்ற தலங்கள் 276 இருக்குது, அதெல்லாம் கும்பிடலாம், சுவாமிக்கு தினைக்கும் மலர் பறிச்சு இடலாம், தீர்த்தம் கொண்டு போய் கொடுக்கலாம், எத்தனையோ பணிகள் செய்யலாமே, சுவாமியை கும்பிட்டா உய்வு பெறலாமே, இப்படி சுவாமி என்னை சுகபோகத்தில் போட்டு என்னை இப்படி பண்ணிட்டாரேன்னு அவன் அங்கே வந்து நிற்கிறான். வானிடத்தவரும் மண்மேல் வந்து அரண்தனை அர்ச்சிப்ப. நீ சிவபெருமான கும்பிடணும்னா பூலோகத்தில் வந்து இப்ப மனிதனா பிறந்தா மட்டும்தான் கும்பிட முடியும். சில தவம் இருந்தா நண்டு கும்பிட்ட தலம், கழுதை கும்பிட்ட தலம்.